தள்ளிங்க தள்ளிங்க.
ஸ்டாலின் குடும்பம் கொள்ளையடிக்க சவுக்கு மீடியா தடையாக இருப்பதால் தான் மேலும் மேலும் பொய் வழக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், கஞ்சா வழக்கு போட்டது காரணம்.
கஞ்சா வழக்கு போட்டதுக்கு காரணம் என்ன?
சார், கஞ்சா வழக்கு போட்டது.
சமூக வலைதளத்தில் பிரபலமான savukku shankar நேற்று தமிழ்நாடு காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே ரெட்பிக்ஸ் ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் காவல்துறையில் பணியாற்றும் பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் அவதூறாக பேசினார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டதாக அறிய முடிகிறது. அதோடு அவர் கைது செய்யப்பட்ட போது அவருடைய வாகனத்தில் கஞ்சா கைப்பற்றப்பட்டதாகவும் கூறப்பட்டு வருகிறது. savukku shankar கைது செய்யப்பட்டது சரிதான் என்றும் இல்லை என்றும் அது கருத்துரிமைக்கு எதிரானது என்றும் மாறி மாறி சமூக வலைதளங்களில் விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் savukku shankar செய்தது என்ன என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவரது ஊடக பேட்டியில் தமிழக காவல்துறையின் சட்ட ஒழுங்கு பொறுப்பாளரான மூத்த அதிகாரி அருணை பொறுக்கி என்ற கடுமையான வார்த்தையால் பேசியிருக்கிறார். அப்பொழுது காவல்துறையில் பணியாற்றும் பெண் அலுவலர்கள் நல்ல பதவி கிடைப்பதற்காக அருண் மீது மோகம் கொள்கிறார்கள் என்கிற அடிப்படையில் கருத்து தெரிவித்திருக்கிறார். இது காவல்துறையில் பணியாற்றும் பெண் அலுவலர்களை கொச்சைப்படுத்துவதாக, இழிவுபடுத்துவதாக அமைந்திருக்கிறது என்று தமிழக காவல்துறை அவரை கைது செய்திருக்கிறது. சவுக்கு சங்கரை பொறுத்தவரைக்கும் ஊழலில் ஈடுபட்டு வரும் திமுகவை, குடும்ப ஆட்சியை நிலைநிறுத்தி வரும் ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்து வருகிறார். அதை போல வாரிசாக உருவெடுத்து வரும் உதயநிதியை, ஸ்டாலினின் மருமகன் சபரீசனையும் வெளிப்படையாக காட்டமாக விமர்சித்து வருகிறார். அதன் மூலம் திமுகவை பிடிக்காத அண்ணா திமுகவின் ஒரு பகுதியினர், கொள்கை அளவில் திமுகவை எதிர்க்கின்ற பாஜகவினரும் சவுக்கு சங்கரை ஆதரித்து வருகின்றனர். கட்சி சார்பில்லாத சாமானிய தமிழர்களில் ஒரு பகுதியினரும் savukku shankar ஸ்டாலினையே கேள்வி கேட்கிறார், துணிச்சல்காரர் என்று அவரது பேட்டிகளை தொடர்ந்து ஆர்வத்தோடு பார்த்து வருகின்றனர். இது சவுக்கு சங்கருக்கு மேலும் மேலும் துணிச்சலை கொடுக்க தொடர்ந்து அவருடைய பேச்சில் காட்டம் அதிகரித்து வருவதை நாம் பார்த்து வருகிறோம். இந்த பின்னணியில் சவுக்கு சங்கரை பற்றி ஆய்ந்திடுவது அவசியம். உண்மையில் சவுக்கு சங்கருக்கு தமிழ் சமூகத்தின் மீது பெரிய அக்கறை உண்டா? இவர் நேர்மையானவரா? உண்மையாகவே மக்கள் நலன் கருதி இவர் திமுகவின் ஊழலை எதிர்க்கிறாரா?
திமுகவின் இவரது எதிர்ப்பில் உண்மை இருக்கிறதா, மக்கள் நலன் இருக்கிறதா என்றெல்லாம் பார்த்திட வேண்டியது அவசியம். இவர் தமிழ் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர் அல்ல என்பதற்கு பல உதாரணங்களை நடுநிலையாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். கடந்த எடப்பாடி தலைமையிலான அதிமுக ஆட்சியில் தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட்டிற்கு எதிரான போராட்டத்தை பொதுமக்கள் நடத்திய போது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. மிக கொடூரமாக 10க்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் அப்பொழுது கொல்லப்பட்டார்கள். தமிழ்நாடு அந்த கொடூரமான துப்பாக்கி சூட்டுக்கு எதிராக கொந்தளித்தது. அன்று மனசாட்சி உள்ள ஒவ்வொரு தமிழனும் குமுறினான். எல்லா கட்சிகளும் ஊடகங்களும் அதற்கு எதிராக கருத்து தெரிவித்திருந்தனர். இதற்கு எதிராக கொந்தளிக்க வேண்டிய நம் போராளி savukku shankar அப்பொழுது காவல்துறை ஒரு ரவுண்டு தான் சுட்டது, அது திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு அல்ல. அந்த மாவட்ட எஸ்பி அதற்காக வருத்தம் தெரிவிக்கிறார். இப்படி கருத்துக்களை தெரிவித்து கொடூர கொலை அரங்கேற்றிய அன்றைய காவல்துறைக்கு ஆதரவாக, இன்னும் குறிப்பாக எடப்பாடி தலைமையிலான அதிமுகவிற்கு ஆதரவாக அப்பட்டமாக கருத்து தெரிவித்தவர் savukku shankar என்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ஒருவர். இது உண்மைதான். கொஞ்சம் கூட சமூக பற்று இல்லாத தமிழ்நாட்டு ஜனங்கள் மீது குறைந்தபட்ச அக்கறை கூட இல்லாத போராடிய ஏழை மக்கள் மீது கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாத ஒரு மனிதன் தான் savukku shankar என்கிற நடுநிலையாளர்களின் கூற்று உண்மையாகிறது என்றே நாம் அறிகிறோம். அது மட்டுமல்ல, 2 ஆண்டுகளுக்கு முன்பாக கள்ளக்குறிச்சி ஆங்கில பள்ளியில் நடந்த மாணவி ஸ்ரீமதியின் மர்ம மரணத்தில் தமிழ்நாடு துடித்து போனது. ஊடகங்கள் அது அப்பட்டமான கொலை, அதுவும் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி மாணவி ஸ்ரீமதி கொலை செய்யப்பட்டு இருக்கிறார் என்று எழுதி நேர்மையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினர். பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு அந்த பள்ளிக்கு எதிராக பெரிய போராட்டத்தை நடத்தி அந்த பள்ளியை முற்றுகையிட்டு அடித்து நொறுக்கினர். அங்கே நூற்றுக்கணக்கானவர்கள் இளைஞர்கள் அதற்காக கைது செய்யப்பட்டார்கள். இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் கருத்து சொல்ல வந்த savukku shankar காந்திஜியை கொன்ற கோட்சேயின் இயக்கமான RSS காரரான அந்த பள்ளி முதலாளியை அப்பட்டமாக ஆதரித்து பேட்டி கொடுக்கிறார். விசாரணை நடைபெறுவதற்கு முன்பே, அதன் முடிவு தெரிவதற்கு முன்பே ஸ்ரீநிதி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு காதல் விவகாரம் இருந்திருக்கிறது, அவருடைய அப்பாவின் பெயர் வேறு என்று பேசியதோடு அவர் அம்மாவின் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றியும் பேசினார்.
ஊடகத்தினர் நடுநிலையோடு பாதிக்கப்பட்ட பலவீனமானவர்களுக்காக நிற்க வேண்டிய நிலையில் savukku shankar கொஞ்சம் கூட சமூக அக்கறை இல்லாமல், பாதிக்கப்பட்ட பெண்களின் மீது கொஞ்சம் கூட பரிதாபம் இல்லாமல் அந்த பள்ளி நிர்வாகத்திற்கு ஆதரவாக வெளிப்படையாக பேசினார். இன்னும் ஒருபடி மேலே போய் அந்த பள்ளி நிர்வாகத்திற்கு கழுத்து வரை கடன் இருக்கிறது என்றும் சொன்னார். இதிலிருந்து இவர் சமூகத்திற்கு எதிராக நிற்கக்கூடிய மனிதர் என்று தெரியவில்லையா என்று கேட்கிறார் இடதுசாரி செயல்பாட்டாளரான மருதையன். இவர் அங்கெல்லாம் அநீதிகளை இழைத்த ஆட்களிடமிருந்து பணம் பெற்றுக்கொண்டுதான் இப்படி சமூகத்திற்கு எதிராக பேசுகிறார் என்கிறார் அவர். மொத்தத்தில் அவர் ஒரு கூலிப்படைக்காரன் என்கிறார் காட்டமாக. அவர் திருச்சி சிறப்பு முகாமில் உள்ள இலங்கை தமிழ் போராளிகளை கொச்சைப்படுத்தி பேசிய பேச்சு இவரின் தமிழ் தேசிய உணர்வுக்கு எதிரான சிந்தனையை வெளிப்படுத்துகிறது என்கிறார் மூத்த தமிழ் உணர்வாளர் ஒருவர். காவல்துறை அலுவலர்களுக்கு எதிராக இவர் காட்டமாக பேசுவது காவல்துறை அலுவலர்களுக்குள்ளே நடக்கும் அரசியலுக்குள் உள்ளே நுழைந்து தனக்கு சாதகமான காவல்துறை அலுவலர்களுக்கு பதவி பிடிக்க காய் நகர்த்தக்கூடிய முயற்சி, அதற்காக அவர் தகுந்த சன்மானம் பெறுகிறார் என்று பெயர் சொல்ல விரும்பாத மூத்த IPS அதிகாரி ஒரு தகவலை பகிர்ந்து கொள்கிறார். திமுக ஊழலை இவர் மனப்பூர்வமாக எதிர்க்கிறாரா, ஊழலுக்கு எதிரான மக்கள் நலன் பேசுபவரா என்ற கேள்விக்கு அப்படியெல்லாம் இல்லவே இல்லை என்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ஒருவர். ஊழலுக்கு இவர் எதிரானவர் என்றால் ஊழலில் மூழ்கிய எடப்பாடியாரிடம் எப்படி பெரும் நிதியை பெற்றுக்கொண்டு சவுக்கு மீடியாவை தொடங்கியிருக்கிறார் என்கிறார் அவர். திமுக ஊழலை முழு வீச்சுடன் இவர் எதிர்க்கிறாரா என்றால் 3 நாட்களுக்கு முன்பாக அவர் கொடுத்த ஒரு பேட்டியில், நான் தமிழக முதல்வர் ஸ்டாலினை சந்தித்தேன், அவருக்கு ஆலோசனை சொன்னேன், என்னை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்கிறார். இவ்வாறு அவர் பேசுவது சரியா? அது எந்த வகையில் சேர்த்து கொள்ளக்கூடியது என்கிறார் நடுநிலை பத்திரிகையாளர் ஒருவர். இவருக்கு வேண்டியதெல்லாம் மீடியாவில் பிரபலம், தன்னை பெரிய அறிவாளியாக சமூக செயல்பாட்டாளராக மக்கள் எண்ண வேண்டும் என்ற எண்ணம், எவ்வளவு பணம் சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு பணம் சம்பாதிக்கக்கூடிய துடிப்பு, அதற்காக கொஞ்சம் கூட கூச்ச நாட்டம் இல்லாமல் ஆமாம் நான் பணம் வாங்கினேன் என்று வெளிப்படையாக பேசும் பேச்சு, தெனாவட்டு புரோக்கர் வேலை, இவைகளின் மொத்த உருவம்தான் savukku shankar என்று கருஞ்சட்டைப்படை ஊடகத்தில் தெரிவிக்கப்படுகிறது. இப்படியாக இவர் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை அவர்கள் savukku shankar மீது அடுக்குகிறார்கள். அப்படித்தான் அவர் நடந்து வந்திருக்கிறார் என்று நமக்கு தெளிவாக தெரிகிறது. அவர் நேர்மை இல்லாதவர், காசுக்காக எதையும் செய்பவர், தமிழர்களுக்கு எதிரான மனநிலை கொண்டவர், ஊழலில் ஊறி திளைத்த அதிமுகவை தலையில் வைத்து தூக்கி கொண்டாடுபவர், மதவெறி மண்டைக்குள் ஏறிய பாஜகவை ஆதரிக்க தயங்காதவர். அவரே அதை மறைக்கவில்லை. இந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டது தவறு. தொடர்ந்து திமுக அரசுக்கு நெருக்கடி கொடுத்த காரணத்தினால் அவர் கைது செய்யப்பட்டு இருக்கிறார் என்கிறார் தடா ரஹீம். savukku shankar கைதுக்கு தன் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. கருத்து சுதந்திரத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்கிறார்கள் ஊடகவியலாளர்கள். இதில் இந்து குழும மூத்த ஊடகவியலாளர் ராதாகிருஷ்ணனும் அடக்கம். இப்படி வாதமும் எதிர்வாதமும் savukku shankar கைதுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் நிற்கிறது. நம்மை பொறுத்த வரைக்கும் savukku shankar காவல்துறையில் பணியாற்றிய பெண் காவலர்களை இழிவாக பேசியதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவரை ஒரு செயல்பாட்டாளராக, உண்மையான ஊடகவியலாளராக நாம் கருதவில்லை. அவர் பணம் பெற்றுக்கொண்டு அவரே ஒத்துக்கொண்டபடி அநீதிகளை அரங்கேற்றுபவர்களுக்கு சாதகமாக பேசுகிறார் என்று நாம் உறுதியாக நம்புகிறோம். இப்படி இருந்தும் அவர் தொடர்ந்து திமுகவை, ஸ்டாலினை, காவல்துறையை காட்டமாக விமர்சித்து வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. ஸ்டாலின் பலகீனமானவர், பயப்படுபவர், அதனால் எந்த கைது நடவடிக்கைக்கும் உத்தரவிட மாட்டார் என்று savukku shankar நம்பினார். அதை போல காவல்துறை அலுவலர்கள் ஊழல்வாதிகள், லஞ்ச லாவண்யத்தில் மூழ்கியவர்கள், தனிப்பட்ட பலகீனங்களும் அவர்களுக்கு உண்டு. இந்த நிலையில் தன் மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க அவர்கள் தயங்குவார் என்று அவர் குருட்டு நம்பிக்கை கொண்டார். அது மட்டுமல்லாமல் தான் நேர்மை இல்லாதவன், பணம் வாங்கி கொண்டு பேசுகிறேன் என்று பொதுமக்கள் பல பேருக்கு தெரிந்தாலும் திமுகவை பிடிக்காத நிறைய பேர் தன்னை ஆதரிப்பார்கள், தனக்காக நிற்பார்கள், போராடுவார்கள் என்று நம்பினார். அந்த நம்பிக்கை எல்லாமே இவருடைய கைதின் மூலம், அதற்கு பிறகு நடந்த நிகழ்வுகள் மூலம் பொய்த்து போனது என்பதுதான் உண்மை. ஆனாலும் அவருடைய கைதின் போது கைப்பற்றப்பட்ட கஞ்சா, அதன் பின்புலம் என்ன, அதில் காவல்துறையில் நேர்மையாக நடந்திட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். தேவையின்றி அவரை பலகீனப்படுத்துவதாக பொய்க்காக எதையும் சேர்த்துவிடக் கூடாது என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதை போல அவரை கைது செய்து கோவைக்கு கொண்டு போன போது நடந்த விபத்து குறித்து ஊடகத்தினர் ஐயம் கொள்கின்றனர். இந்த நிலையில் அவர் உடலுக்கும் உயிருக்கும் ஆபத்து இல்லாத ஒரு சூழலையும் தமிழ்நாடு அரசு வெளிப்படையாக உருவாக்க வேண்டும். நீதிமன்றத்தில் தன் தரப்பு வாதத்தினை வைத்திட சரியான வாய்ப்பையும் சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அதுவரை பார்ப்போம் எந்த திசையில் savukku shankar வழக்கு செல்கிறது என்று.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.